எல்லோருக்கும் காலை வணக்கம் வாங்க லைவில் பேசலாம் நீ ஃபோன் செட்டிங்ஸ் மாற்றின உடனே கீழே இருக்கிற செட்டிங்ஸ்லாம் லைவில் மாறிச்சு செட்டிங்ஸ் மாத்தலாம் அப்டேட் பண்ணிரலாம் ஆ அது பாரு அந்த இதெல்லாம் மாறிச்சு நம்ம என்ன வேற மாதிரி வருமே அது ஃபோன் செட்டிங்கால பண்ணது கிடையாது யூடியூப்ல அப்டேட்

யார் வந்திருக்கிறது கமெண்ட் பண்ணுங்க அப்பதான் தெரியும் கார்லயே வச்சுருந்தே லைக் பண்ணிடுங்க நம்ம சேனல

உன்னாண்டியா இருக்குது போன் வைக்கிறது மாதிரியே நான் இப்படிதான் நிப்பாட்ட முடியுது அது இப்படி நிப்பாட்ட முடியல என்னப்பா இத்தனை பேர் இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணாம இருக்கிறீங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நீங்க யாரு

aju persae jelek anggi